கண்டிப்பாக நீங்கள் சேருவீங்க. நான் சொன்னதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். புதன்கிழமை சக்கரத்தாழ்வாரை போய் 48 சுற்று சுற்றுங்க. நானும் என் மனைவியும் ஒன்றாகணும், எங்கள் குடும்பம் சந்தோஷமாகணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு சக்கரத்தாழ்வாரை போய் 48 சுற்று புதன்கிழமை சுற்றுங்க. கண்டிப்பாக ஒன்று சேருவீங்க. நான் சொன்னதையெல்லாம் நம்பிக்கையோடு செய்யுங்க. 500 பிரதிக்கு நீங்கள் 100 200ன்னு கேட்டால் தான் ரொம்ப ஆகும். 500ன்னு போட்டுட்டு ஒரு 3 சனிக்கிழமை போய் போய் 100 100 தானம் பண்ணுங்க. அங்கே உள்ள பக்தர்களுக்கெல்லாம் நல்லது கண்டிப்பாக நடக்கும். ஆமாம், 2-3 போஸ்ட்டும் போட்டேன் லைவில் வாரேன்னு. கும்பராசி இப்போ குரு நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காரு. 9ஆம் பருவ பார்க்காரு. சனியுடைய வீடு தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். வயசு 40 பண்ணலாம். உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் தெரியுமோ அது செய்யுங்க. குரு இப்போ உங்களை பார்க்காரு. இந்த ஒரு வருஷத்துக்கு ரொம்ப நல்ல நேரம். இந்த ராகு கேது பயிற்சி எல்லாம் உங்களுக்கு நல்ல சாதகமாக இருக்குது. தாராளமாக செய்யலாம். ஐயையோ, நீங்கள் காளியம்மன் கோயிலுக்கு கௌரி விடாமல் போங்க. செவ்வாயும் வெள்ளியும் போய் நீங்கள் வந்து செவ்வாயும் வெள்ளியும் காளியம்மன் கோயிலுக்கு போங்க. ஒரு லெமனை சூளத்தில் குத்துங்க. அம்மன் பாதத்தில் 2 லெமன் வச்சு ஒன்றை அம்மனுக்கே கொடுத்துட்டு ஒன்றை கொண்டு வந்து வீட்டில் வைங்க. பாதத்தில் வைக்க சொல்லிவிட்டு நீங்கள் கோயிலை பிரகாரம்லாம் வந்துட்டு அர்ச்சகர்கிட்ட ஒரு கனி எனக்கு தாங்கன்னு சொல்லி கேளுங்க. அந்த கனியை கொண்டு வீட்டு பூஜை ரூமில் வைங்க. ஒன்றும் ஆகாது, நல்லா இருப்பீங்க.
செவ்வாயும் வெள்ளியும் விடாமல் காளியம்மன் கோயிலுக்கு போங்க. யார் சொன்னாலும் எதுவும் நடக்காது. பயப்பட வேண்டாம். காளியம்மன் உக்கிரமானவா பார்த்துக்கிடுவா. எல்லாம் லைக்கு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வியூவர்ஸ் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதுபோல் லைக்கு போடுங்க. நான் சொல்கிற குறிப்புகளை எல்லாம் கவனிச்சுக்கோங்க. அதான் அந்த மன கஷ்டத்தை உங்கள்கிட்ட காட்டுறாரு. நீங்கள் காளியம்மனை கும்பிடுங்க. வீட்டில் வந்து என்ன செய்யுங்க, ஐகிரி நந்தினி ஸ்லோகம் இருக்குல்ல, அது போட்டு கேளுங்க. ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே, அந்த பாடலை போட்டு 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 கேட்டுக்கிட்டே இருங்க. வாசலில் வந்து ஒரு அனுமன் படம் வச்சுருங்க. எந்த சக்தியும் ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் தாலி செயின்லேயே இல்லை வேறு செயினில் ஒரு பின்னூசியில் இவ்வளவு துண்டு இஞ்சியை கோர்த்து மாட்டிக்கோங்க. எதிராளியும் உங்களை வணங்குவாங்க. இஞ்சி காஞ்சி போச்சேன்னு தூர போடாதீங்க. வீட்டில் மூலை மூலைக்கு போட்டு.